வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினாயன் ஒன்று. தொண்டைப்பகுதி கருப்பு நிறத்தையும் உடற்பகுதி அடர்பழுப்பு நிறத்தையும் கொண்டுள்ள சிட்டுக்குருவி எவ்வகை சிட்டுக்குருவி? விடை ஆண் சிட்டுக்குருவி. வினாயன் இரண்டு. கல் படுக்கைகளில் பதிந்திருந்த காலடி தடங்களை மானுடவியல் ஆய்வாளர்கள் காணும் முன்பு எங்கு இருந்தன? விடை மண்ணில் புதையுண்டு இருந்தன. வினாயன் மூன்று. கிருஷ்ணா நதிக்கும் காவிரி நதிக்கும் இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை சோழமண்டல கடற்கரை. வினாயன் நான்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பழைய பெயர் என்ன? விடை இம்பீரியல் பேங்க். வினாயன் ஐந்து. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பிரேம் பெஹாரி நரேன் ரைஸ்தா என்பவர் கையெழுத்தில் எந்த பாணியில் எழுதினார்? விடை இத்தாலிய பாணியில் எழுதினார். வினாயன் ஆறு. மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? பறவை இயல் நிபுணர் டாக்டர் சலீம் அலி. வினாயன் ஏழு. கதிர் இயக்க பகுப்பாய்வின் மூலம் காலடி தடங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானது என மானுடவியல் ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர்? விடை மூன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள். வினாயன் எட்டு. ராஜஸ்தான் சமவெளி எவ்வாறு உருவானது? விடை லூமி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி நதியின் படிவுகளால் உருவானது. வினாயன் ஒன்பது. தொடுவிசையின் அடிப்படையில் விசையின் அடிப்படையில் எத்தனை வகையாக பகுக்கலாம்? விடை இரண்டு வகையாக, தொடுவிசை, தொடாவிசை. வினாயன் பத்து. உலகின் வடக்கு பகுதியை முதலில் அடைந்தவர் யார்? விடை ராபர்ட் பியரி. நன்றி நண்பர்களே.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.